அதிமுகவுக்கு இணையான தொகுதிகளில் பாஜக போட்டியிட வேண்டும் என மோடிக்கு அண்ணாமலை கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் கைகோத்து இருக்கும் நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக போட்டியிடும் தொகுதி எண்ணிக்கையில் சரிபாதி பாஜக போட்டியிட வேண்டும் என பிரதமர் மோடிக்கு அண்ணாமலை கடிதம் எழுதியுள்ளார். அதிமுக கூட்டணியில் பாஜக அடிப்படையில் தொகுதி பங்கீடு பெற்றால் கூட்டணி ஆட்சி நிச்சயம் என்றும், அண்மையில் பாஜக பெற்ற ஓட்டு சதவீத அடிப்படையில் தொகுதி பங்கீடு தேவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை எழுதியுள்ள கடிதத்தில், மதுரையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேசுகையில், வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு பின் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று கூறினார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்றால் சமீபத்தில் பாஜக பெற்றுள்ள ஓட்டு சதவீதம் அடிப்படையில் தொகுதி பங்கீடு அமைய வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம் ஓட்டுகள் கிடைத்தன. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியின் பதினோரு புள்ளி நான்கு சதவீதம் ஓட்டுகள் பெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக நான்காவது இடத்திற்கு சென்றது. இரண்டாவது இடத்தை பாஜக கைப்பற்றியது. எனவே அதிமுக கூட்டணியில் பாஜக பலத்தின் அடிப்படையில் தொகுதி பங்கீட்டை பெற்றால் கூட்டணி ஆட்சி என்பது நிச்சயம். அதாவது இரண்டு சட்டசபை தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்டால் ஒரு சட்டசபை தொகுதியில் பாஜக போட்டியிட வேண்டும். அதிமுக போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கையில் சரிபாதியை பாஜக கேட்டு பெற வேண்டும். அப்படி செய்தால்தான் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் முப்பது தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வழிவகுக்கும் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.